வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இஸ்லாத்துல நான் இருந்ததுனால எனக்கு கத்தனா பண்ணிட்டாங்க, என் உடல் உறுப்புலேருந்து சில உறுப்பு சில பகுதி நீக்கப்பட்டுள்ளது, என்னை கேட்காமலே அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. ஆனா இது வந்து அறிவியல் பூர்வமானது அப்படின்ற விளக்கத்தை மா இஸ்லாத்தை சார்ந்தவங்க மட்டுமல்ல, நிறைய முற்போக்குவாதிகள் கூட சொல்றாங்க. நான் கூட வந்து ஒரு கள்ளிக்காட்டு இதிகாசங்கிற நாவல் படித்தேன். அதுல வந்து கவிஞர் வைரமுத்து வந்து அந்த சமூக மக்கள்கிட்டையுமே இங்க இருந்த ஒரு சில சமூக மக்கள்கிட்டயே அந்த பழக்கம் இருந்ததை வந்து அந்த புத்தகத்தை வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ இது ஒரு பெரிய இழப்பா நம்ம எப்படி பார்க்கிறது? நீங்க இதை இழப்புன்னு சொல்றீங்க, இதை இழக்கிற அளவுக்கு அதுல என்ன இருக்கு? நிறைய உடலுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. இது இதை இது இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது ஒரு நல்ல கேள்விதான். இதில் அறிவியல் கிரிவியல்னு எதுவும் இல்லை, அவையலும் இல்லை, பொறியலும் இல்லை, எல்லாம் ஒரு மிகப்பெரும் உருட்டு. ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
நான் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டேன், இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் நீ பேசக்கூடாது, இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாக்கா நீ இஸ்லாத்தை பற்றி ஏன் விமர்சிக்கிற, அதனால நீ இஸ்லாத்தை பற்றி விமர்சிக்க கூடாது அப்படின்ற ஒரு வாதத்தை மௌலவிகள் வைக்கிறாங்க. அப்பதான் நான் கேட்டேன், சரி நான் வந்து இஸ்லாத்தை விமர்சிக்கலாம், எனக்கு நினைவு தெரியாத பருவத்திலேயே நான் குழந்தை பிராயத்தில் இருக்கிறப்ப எனக்கு கத்தனான்னு பண்ணி என் நுனித்தோலை எடுத்துட்டீங்க, நீங்கள் அந்த என்னுடைய நுனித்தோலை திருப்பி கொடுத்துருங்க, நான் வந்து இஸ்லாத்தை விமர்சிக்க மாட்டேன்னு சொன்னேன். இது ஏன் இப்படி சொன்னாண்டாக்கா, இவனுங்க இஸ்லாத்தை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்றது எப்படி லாஜிக் அற்றதோ அதே மாதிரி தான் இதுவும். இவங்களால கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. இப்போ உங்க கேள்வி என்னண்டாக்கா, அதுல வந்து அறிவியல் இருக்கு, ஒரு புண்ணாக்கும் இல்லை. சைனாவில் இருக்கிறவங்களாம் வந்து இந்தியாவை விட அதிக ஜனத்துல இருந்தான். கத்தனா பண்ணோன்னா எல்லாரும் இந்தியாவில் இருக்கிறவங்களாம் கத்தனா பண்ணோன்னா, ஸோ கத்தனா பண்ணாதவனுக்கு பிறந்து தான் இவன் முஸ்லீமாக கத்தனா பண்ணிக்கிறான். இது ஒரு அடையாளப்படுத்துதல். இது யூதர்கள்ட்ட இருந்தது, இதுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. இதை இவனுங்க அந்த காப்பி அடிக்கிறப்ப அதையும் சேர்த்து காப்பி அடிச்சிட்டாங்க. அவனுங்களே அதெல்லாம் கைவிட்டாங்க. யூதர்கள்ட்ட, பெரும்பான்மை யூதர்கள்ட்ட இன்னைக்கு கத்தனா பண்ற வழக்கம் இல்லை. பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள்ட்ட கத்தனா பண்ற வழக்கம் இல்லை. கத்தனா பண்றதுக்கும் ஆரோக்கியத்துக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? சில சில ஹதீசுகள் பெண்களுக்கும் பண்ணணும்னு இருக்குது.
பெண்களுக்கு கத்தனை செய்கிறதுனா அந்த கிளிட்டோரிஸை அறுத்து எறிவது. இது இந்தியாவிலையும் பல இடங்கள்ல இருந்தது. கேரளாவில் உள்ள கோழிக்கோடு பகுதிகளெல்லாம் இருந்திருக்கு. மும்பையில் இன்னும் இந்த வழக்கம் இருக்கான். போரா முஸ்லீம்களிடம் இந்த வழக்கம் இருக்கான். ஆப்பிரிக்காவிலையும் இன்னும் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் வர்றாங்க.
மும்பையில் இதுக்கு எதிராக சஹியோங்கிற ஒரு அமைப்பை மரியா தாகிர், ஆரிஃபா ஜான், இர்ஷாத் அரிவாலா, ஷஹிதா டாவாவாலா கிர்டேன், பிரியா கோஸ்வாமி இந்த ஐந்து பெண்கள் சேர்ந்து தொடங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இது குறித்து ஒரு பெரிய மீட்டிங்லாம் போட்டு அதில் மும்பையில் நடிகைகள் சில பேர், இஸ்லாமிய நடிகைகள் சில பேர் தங்களுக்கு அறுக்கப்பட்ட அனுபவத்தையெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவர்கள் சொல்லும் அனுபவத்தையும் இந்த வீடியோவில் கொஞ்சம் கேளுங்க.
My name is Insia. I belong to a well-known and educated family, and I was always given a chance to think differently and had parents who were supportive, irrespective of what our community norms were. I was educated and given the same rights as my brothers. My voice was heard. I was a daughter, but treated as a son. Our community is a very tightly knitted one. Everyone had a say in what happened to me. And with all the women in my family influencing us, my mother agreed at the age of seven that I would have to go through the ceremony of Khatna. Do you know what Khatna is? At seven, I didn't. I didn't know what Khatna was, but I do know what it did to me. I still remember that day clearly.
I was seven years old when they forced me to have a part of my femininity cut off. I don't remember much from my childhood. My memories are very vague. Yet despite my poor memory, I clearly remember the day I was circumcised. That day is a vivid memory. My grandmother and mom told me I was going for a sitabi, a celebration for women and girls. I used to love sitabis when I was a kid. So I got really excited and eagerly awaited going to the sitabi. I even insisted to my mom that I wear my new clothes and topi. After dressing up in my favorite clothes, I left with my grandmother and mom to go to the sitabi. Sadly, we didn't end up attending any sitabi, and instead we went to a place that was unfamiliar to me. It was an old-looking building. The steps were covered with dust and were broken. I was confused why we were there. It hurt every time I urinated. The sight of the blood made me sick. I was hurt and angry and confronted my mother about this.
சோமாலிய நாட்டைச் சேர்ந்த வரிஸ் டைரி என்பவர் அஞ்சு வயசில் கத்தனா செய்யப்பட்டு பெண் பிள்ளைங்கிறதுக்காக செய்யப்பட்ட கொடுமைகளையும் க தாங்க முடியாமல் எஸ்கேப் ஆகி ஒரு ஆங்கிலேயரிடம் வேலைக்காரியாக இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளித்தொடர்புகள் ஏற்பட்டு லண்டனுக்கு போய் ஒரு பெரிய மாடலிஸ்டாகவும் புகழ்பெற்ற நடிகையாகவும் இருக்கிறார். அவரும் தனக்கு கத்தனா செய்யப்பட்டதை, அந்த கிளிட்டோரியஸை அறுத்து எறிஞ்சதை பல பத்திரிகைகளுக்கும் டிவி சேனல்களுக்கும் பேட்டி கொடுத்துருக்கிறார். இவர் ஒரு புகழ்பெற்ற நடிகை, மாடலிஸ்ட். பெண்களுடைய கிளிட்டோரிஸை அறுத்து எறிஞ்சால் எப்படி அது பால்வினைகள் நோய்களை தடுக்கும், எய்ஸை தடுக்கும்?
இது ஒரு அடையாளப்படுத்துதல். ஆடு மாடு ஓட்டங்களுக்கு காதில் ஓட்ட போடுறது, இல்லை காதில் ஓரத்தில் அறுத்து விட்றது, இப்படி அடையாளப்படுத்துகிற மாதிரி நம்ம மதத்தை சேர்ந்தவன் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அடையாளப்படுத்தினதான் இது. கத்னா பண்ணால் என்ன ஆகுங்கன்னு தெரியாமலேயே இந்த கத்னா பண்ணாங்கிறதுக்கு சாட்சியும் இப்படி பெண்களுக்கு கத்னா செய்கிறது தான்.
கத்னாக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு சில பிரபலங்களோட என்னால் சொல்ல முடியும், அவங்களுக்கெல்லாம் கத்னா பண்ணவே இல்லை, கத்னா பண்ணாமே இருந்தாங்க. சரி, இன்னொரு பக்கம் எடுத்துக்கோங்க, இவனுங்க தான் யோக்கியம் ஒழுக்கம் எல்லாத்தையும் பேசுகிறாங்க. விபச்சாரம் பக்கம் நெருங்காதீர்கள், அப்படி பண்ணாதீர்கள், இப்படி பண்ணாதீர்கள், அப்படி உனக்குள்ளதுக்கு எப்படி எய்ட்ஸ்லேருந்து தடுக்கணும்னு எப்படி சொல்கிறேன்? இது ஒரு அபத்தமான வாதம். கத்னா பண்ணால் எய்ட்ஸ்லேருந்து தடுக்கும் அப்படின்னு சொல்றது ஒரு அபத்தமான வாதம்.
எய்ட்ஸ் நோய் இந்த முந்தோலை நீக்கிட்டா கத்னா பண்ணிட்டா தாக்காதாமா? பால்வினை நோய்கள், வெனீரியல் டிசீஸ் என்று சொல்லப்படும் பால்வினை நோய்கள் இரண்டு. ஒன்று சிஃபிலிஸ், இன்னொன்று கோனரியா. சிஃபிலிஸ் என்பதை தமிழில் மேகப்புண் என்பார்கள். கோனரியா என்பதனை மேகவெட்டை என்பார்கள். மேகப்புண் என்பது பாலுறுப்புகளின் மேல் பகுதியில் புண்கள் வந்து சீல் வைத்து சீல் வடிவது. கோனரியா மேகவெட்டை என்பது பாலுறுப்புகளின் உள்ளே புண் வைத்து சீழ் வடிவது. இந்த இரண்டும் தான் பாலுறவால் ஏற்படுற ஒரு நோய். இது பெண்ணிலிருந்து ஆணுக்கும் ஆணிலிருந்து பெண்ணுக்கும் தாக்கும். யார் ஒருவருக்கு இருந்தாலும் பிறர் ஒருவரை தாக்கும். இதற்கும் அந்த முன்தோலுக்கும் தொடர்பில்லை. கான்டாக்ட் ஏற்பட்டாலே பரவிவிடும், தொற்றிவிடும். எய்ட்ஸ் என்பது ஒரு தொற்று நோய் இல்லை. ஒருவரை தொடும்போது அந்த நோய் பரவுவதில்லை. புண்கள் வழியாக, இரத்தம் வழியாக அல்லது உடலில் உள்ள பிளவுகள் வழியாக பரவக்கூடியது. எய்ட்ஸ் நோய் உள்ள ஒருவருக்கு ஷேவ் பண்ணிட்டு அந்த கத்தியிலேயே இன்னொருத்தருக்கு ஷேவ் பண்ணாலும் அந்த நோய் மற்றவரையும் தொற்றிக்கொள்ளும். உடலுறவு கொள்வதால் அது ஆணிலிருந்து பெண்ணுக்குத்தான் பரவும். அதாவது எய்ட்ஸ் தாக்கப்பட்டவர்களுக்கு மரபணுவில் பாதிப்பு இருக்கும். உடலுறவு கொள்ளும் போது விந்தணுக்களின் மூலமாக அந்த தொற்று பெண்ணுக்கு பரவும். பெண்களிடமிருந்து ஆணுக்கு பரவுவதில்லை. உடலுறவு கொள்ளும்போது ஃப்ரிக்ஷனை குறைப்பதற்காகவும் உராய்வை குறைப்பதற்காகவும் அந்த விந்தணு செல்லும் பாதையில் அமிலத்தன்மையை குறைப்பதற்காகவும் ஒரு திரவம் சுரக்கும். அந்த திரவம் உடலுறவு கொண்ட பிறகு முன்தோலிற்கிடையே சிக்கியிருக்கும். அதனை கழுவ வேண்டும் அல்லது துடைத்திட வேண்டும். இரண்டில் ஒன்றை வழமையாக கண்டிப்பாக எல்லாரும் செய்து விடுவார்கள். அந்த எய்ட்ஸ் நோய் அந்த திரவ சிக்கலில் இருந்து அந்த வைரஸ் தாக்கும் என்றால் அது சதை வழியாக தாக்காதா? முன்பகுதியை சதையில் தங்கியிருக்கும் போது தாக்காதா? தோள்களுக்கு இடையில் சிக்கிக் கொண்டுள்ள திரவங்களில் இருந்தால் தாக்குதல் என்றால் அதுபோல ஒரு கேலிக்கூத்து வேறு எதுவும் இல்லை. அந்த வைரஸ் உடலில் உள்ள பிளவுகள் வழியாகத்தான் உள்நுழைந்து தாக்கும். தோலையோ சதைப்பகுதியோ அது துளைத்து கொண்டு உள்நுழைந்து தாக்குவதில்லை. எய்ட்ஸ் நோய்க்கும் இந்த முன்தோலுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அதே போல் வெனீரியல் டிசீஸுக்கும் தான், அதுவும் கான்டாக்ட் ஏற்பட்ட உடனே தாக்கிவிடும். எய்ட்ஸ் தாக்காதுன்னு சொல்ல வரும்போது உங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த முன்பகுதி ஆடைகளை பட்டு பட்டு கடினமாயிடும். கடினமாயிட்டதுனால எய்ட்ஸ் வைரஸு சதையை தொலைச்சிக்கிட்டு உள்ளே போவாதான். கடினமாயிடும்னா என்ன, இரும்பு கவசம் ஆயிடுமோ? அப்படி கடினமாயினா தொடு உணர்வு தான் குறையும். அதனால் உடலுறவு இன்பத்தில் குறைபாடு தான் ஏற்படுமே ஒழிய எய்ட்ஸுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. ஆனாலும் அது ஆடைகளில் உரசுவதால் கடினமாகி உணர்வு திறனை கூட பெருசாக ஒன்றும் இழந்துடாது.
இன்னொன்று, மிக குறைவாக இருக்கும் அந்த தோல் மூடி இருக்கிறது. அது முன்னுறுப்புல மட்டுமல்ல, சமயங்கள்ல பின்னுறுப்புலையும் அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இருக்கும். பிறந்த குழந்தைகளுக்கு சிறுநீர் வர்ற பகுதியோ அல்லது மலம் கழிக்கிற பகுதியோ மூடி இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரா, மிக மிக குறைவா நடக்கக்கூடிய ஒண்ணு. அப்படி நடக்குது, அதனால நாங்கள் பிடிச்சி வெட்டி விடுறோம் வெட்டி விடுறோம்ங்களா? கத்னா மேட்டர் குரான்லயே இல்லை. குரான் சொல்லுது அல்லாஹ் எதையும் மறப்பவன் அல்ல அப்படிங்குது. அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? இந்த வருஷப்படுத்துறாங்கல்ல, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் அப்படின்லாம் வருஷப்படுத்துறீங்களா, களிமா இப்படிலாம். அப்ப அந்த இடத்துல முதல்ல கத்தனா தானே இருக்கணும். ஏன்னா கத்தனாக்கு அப்புறம் தான் உனக்கு தொழுகையெல்லாம் கடமையாக்கப்படுது. தொழுகைங்கிறது ஏழு வயசுக்கு மேல கடமையாக்கப்படுறது தானே. அப்ப கத்தனா வந்து முன்னாடியே உள்ளது, அதுக்கு முன்னாடி உள்ளது இல்லை.
ஆமாம், அப்போ அது அஞ்சு கடமையில் ஒன்றாக்கி ஆறாவது கடமையை ஆக்கியிருக்கணும்ல.
ஏன் சொல்லல? ஸோ கத்தனா இங்க வந்து பேசுறதுக்கு வந்து இவங்க நம்மளை பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்காக நம்ம சொல்றது. ஏன் எங்களை பேசக்கூடாதுன்னு சொன்னாக்கா எங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கும் உள்ள நுனித்தோலை கொடுத்துடு அப்படிங்கிறோம். இதெல்லாம் தப்பு இருக்குது? என்கிட்ட கேட்டாங்கன்னா நுனித்தோலை. அதுக்காக தான் நம்ம அந்த கேள்வியை வைக்கணும். இதுக்கு ஆரோக்கியமா கிடையாது. எல்லா விலங்குகளுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா பாலூட்டி விலங்குகளுக்கெல்லாம் அந்த ஆண் உறுப்பு உடல் உறவு பண்றப்ப வெளியே வந்துட்டு உள்ள முடிக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த தோல் ஒரு சேஃப்டிக்காக உள்ளது. உண்மையிலேயே இது வந்து பாதுகாப்புனாக்கா மருத்துவம் கூட செஞ்சிருப்பானே. எந்த மருத்துவம் செஞ்சுட்டு இருக்கிறான்? இத்தனை மருத்துவம் இருக்கிறான்ல. அப்ப அவன் ஆமாப்பா சேஃப்டி தான் சொல்லிவிட்டு எங்கேயாச்சும் பார்த்தீங்களா, சுப்பிரமணியம் எம்பிபிஎஸ் டாக்டர் அவர் மகனுக்கு கத்தனா பண்ணி கொண்டார், அவருக்கு கத்தனா பண்ணி கொண்டார், எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? எட்வின் டாக்டர் அவருடைய மகனுக்கு கத்தனா செய்தார், அவருக்கு கத்தனா செய்து கொண்டார், எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
ஆரோக்கியம் சார்ந்ததுனாக்கா அவன் பண்ணிருக்கணும்ல. இன்னும் சொல்ல போனா கிறிஸ்தவ டாக்டராச்சும் பண்ணிருக்கணும்ல. அவன் அவனுக்கு அவனுக்கு அவங்களே பண்றது இல்லையே. ஏண்டாக்கா இங்க உள்ள தவறுகளுக்கெல்லாம் ஒரு நியாயமும் ஒரு பொய்யும் சேர்த்து முலாம் சேர்க்கப்படுது. அதனாலதான் இந்த கத்தனாவை பெருசா கொண்டாடுறாங்க. ஒரு சில பேரு பாய வாடகை கொடுத்துக்காக வேண்டி விலை போய் இந்த கத்தனாவை விளம்பரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை தவிர கத்தனாவால் எந்த பயனும் இல்லை. அதுல பெரிய ஒரு ஆபத்தும் அடங்கியிருக்குது. இப்ப இந்தியா போன்ற நாடுகள்ல இந்த ஹிந்துத்துவாக்கள் இந்த வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறப்ப ஏதாவது ஒரு கலவரம் அப்படின்டாக்கா பிடிச்சி வச்சு அவன்ற தூக்கி பார்த்து அவன் கத்தனா பண்ணியிருந்தாக்கா, அவன் முஸ்லீமா கூட இருக்க வேண்டியதில்லை, வேறு ஏதோ ஒரு பிரச்சனைகளுக்காக அந்த கத்தனா பண்ணியிருந்தா கூட அவன் கொலை செய்யப்படுறான். அப்ப கத்தனா இங்க இது ஒரு பிரச்சனையை உருவாக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் இறந்து கிடக்கிறார், ஒரு அனாதை பிணமா இருக்குது. அந்த பிணத்துக்கான அடையாளப்படுத்துறதும் இந்த கத்தனை தான். அதை தூக்கி பார்த்துட்டு யாரு முஸ்லீமா இந்துவா,
மும்பையில் கலவரம் நடந்தப்போ இப்படி தூக்கி பார்த்து கத்தனா பண்ணியிருந்தா வெட்டின நிகழ்ச்சிகள் நிறைய நடந்ததாக பத்திரிகைகளில் செய்தி வந்துச்சு.
அப்படி கத்தனா பண்ணியிருந்தா மட்டும்தான் இவனுங்க அந்த பிரேதத்தை எடுத்துக்கிட்டு அவங்க இடத்துக்கு போவாங்க.
ஒருத்தர் அனாதையா இறந்து கிடந்தாலோ அல்லது ஒரு கலவரத்தில் ஒரு விபத்தில் ஒரு கும்பலாக இறந்து கிடந்தாலோ அவர்கள் வந்து இஸ்லாமியர்களா என்பதை இந்த அடையாளத்தை கொண்டுதான் செக் பண்ணுறாங்க. ஏன்னா இறப்புக்கு பின் தொழ வைக்கப்படும் ஜனாசா தொழுகைங்கிறது இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் தொழுக வைக்கணும், காபிர்களுக்கு தொழுக வைக்கக்கூடாது. அதனால அவர்கள் அந்த அடையாளத்தை தேடுவார்கள். அடையாளம் இருந்தால்தான் தொழுக வைப்பார்கள். இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. இல்லைனாக்கா மொத்தமாக ஒரு சேவையாக செய்கிறதா இருந்தால் எடுத்துக்கிட்டு போய் சும்மா புதைத்து விடுவார்கள். இப்படி அடையாளப்படுத்துறதுல தாடி ஒன்று, அதாவது மீசையை முழிச்சு தாடி வச்சிருந்தாலோ அல்லது தாடியை நீளமாக ட்ரிம் பண்ணாமல் வளர்த்திருந்தாலோ அது ஒரு இஸ்லாமியர்களுக்கான அடையாளம். இன்னைக்கு இளைஞர்கள் வந்து சினிமாவில் பார்த்துட்டு எல்லாரும் தாடி வைக்கிறாங்க. ஆனால் அது வந்து ட்ரிம் பண்ணி ஒழுங்குபடுத்தி வச்சிருப்பாங்க. இஸ்லாமியர்கள் தாடி ட்ரிம் பண்ணாமல் நீளமாக வளர்த்துப்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தாடி நீளமாக இருக்கோ அந்த அளவுக்கு ஹூரின் பெண்கள் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த தாடியை பிடிச்சி தொங்கி விளையாடுவாங்களாம். இப்படி தாடி வளர்க்குறீங்களே எதுக்குன்னு கேட்டாலே சிரிப்பார்கள் அவர்கள். சுன்னத் என்பது நபி வழி, அது கட்டாயமாக செய்யணுங்கிறது இல்லை. ஆனாலும் இந்த கத்தனா பண்ணுறது கட்டாய சுன்னத்து. அதே மாதிரி இந்த இந்த தாடி வளர்க்குறதையும் இப்போ கட்டாய சுன்னத்தா மாறிக்கிட்டு இருக்கு. தாடி வைக்கலைன்னா நீ என்ன முஸ்லீமாடான்னு ஒருவருக்கு ஒருவர் கேட்கக்கூடிய நிலை இன்னைக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கு. சுன்னத்துன்னு சொல்றதுல இன்னொன்று இருக்கு. இந்த அஞ்சு வேளை தொழுகைக்கு பிறகு சிறு சிறு தொழுகைகள் தொழுவார்கள்.
அவைகளெல்லாம் பெரும்பாலும் கட்டாயமாக தொழுது விடுவார்கள். வித்ருன்னு ஒன்று இருக்குது, அதுவும் சுன்னத்து தான். அதையும் கட்டாயமாக கம்பல்சரியாக தவறாமல் தொழுவ வேண்டும், தொழுதுருவாங்க.
யாரு முஸ்லீமா இந்துவா? அப்படி கத்னா பண்ணியிருந்தா மட்டும்தான் இவனுங்க அந்த பிரேதத்தை எடுத்துக்கிட்டு அவங்க இடத்துக்கு போவாங்க. இப்படி அடையாளப்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது இஸ்லாத்துல கத்னா. ஏண்டாக்கா இஸ்லாம் முகம்மது நடத்தின போர்கள்ல நிறைய முஸ்லீம்கள் கொல்லப்படுறாங்க. யாரு என்னான்ட்டு தெரியுதில்ல. இன்னைக்கு மாதிரி டிஎன்ஏ பரிசோதனைலாம் கிடையாது. மூஞ்சி கிஞ்சில வெட்டி கிட்டுப்பட்டு அடிப்பட்டு ஒண்ணுமே தெரியாது. அப்ப இந்த அடையாளத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமான குறியீடு கத்னாவா இருந்துச்சு. அப்ப கத்னா பண்ணிட்டாக்கா இறந்து போனவங்களை பார்க்குறப்ப காஃபிரா முஸ்லீமாங்கிறத அடையாளப்படுத்திக்க முடியும். அதாவது முகம் சிதைஞ்சு போய் இந்த மாதிரி எடுக்கிறப்ப அதுக்கு இருக்கிறது ஒரே இடம் வந்து அந்த இடம் மட்டும்தான். இப்படிக்கான ஒரு மறைமுக அடையாளத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கத்னா. அதை தவிர வேற இதில் ஆரோக்கியம்லாம் ஒன்றும் இல்லை. முதல்ல இதை வந்து இதுக்கு எதிராகவே ஒரு போராட்டம் கூட பண்ணலாம். இந்த மாதிரி குழந்தைகளுடைய உறுப்புகளை சிதைக்கிறதுக்காக வேண்டி இதுக்கு ஒரு போராட்டமே பண்ணலாம்.
ஒவ்வொரு மதமும் தங்களுக்கான அடையாளப்படுத்துவது என்பது ஒரு மோசமான ஒரு ஒற்றுமை இல்லாத பண்பாட்டினை வளர்க்கக்கூடிய ஒரு தீங்கான செயல்.
இஸ்லாத்துல இருந்து எதற்காக வெளியே வந்தீங்க? எந்த கருத்து உங்களை வெளியேற்றியது?
இஸ்லாத்திலிருந்து எதுக்காக வெளியே போனோங்கிறத அடுத்த தொடரில் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி.
For detailed analysis, subscribe, like, share, click notification.